வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பத்து சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய வானிலை பதிவில் உங்களுக்கும் மழைப்பொழிவு அமைய போகிறது. இதுவரை பெய்த இடங்களுக்கும் மழைப்பொழிவு கூடுதலாக போகிறது. குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழிய போகிறது. எல்லா நாளும் மாலை இரவு மழை பொழிவாக போகிறது. காற்று பகுதிக்கும் வரக்கூடிய நாட்களிலே மழை பொழிவு இருக்கிறது. காற்று பகுதிக்கும் கனமழை வாய்ப்பு தெரிகிறது. இவையெல்லாம் இன்றைய அறிக்கையில் இடம்பெற இருக்கிறது. இறுதி வரை கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அமைப்பு வங்கக்கடலில், அதாவது தமிழ்நாடு இலங்கை இடைப்பட்ட வங்க கடற்பரப்பிற்கு மேலே நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி. இந்த வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வரைக்கும் நீண்டு பிறகு படிப்படியாக தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளுக்கு மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் அது பரவலாக போகிற காரணத்தினால மழை பொழிவு பரவலாக போகிறது. குறைந்த நேரத்தில் கூடுதல் மழை பொழிய போகிறது. தென்மேற்கு பருவமழையை திசை மாற்றி வைத்திருக்கக்கூடிய, அதாவது குஜராத் மகாராஷ்டிரா வழியாக கோவாவிற்கு வடக்கு புறம் வழியாக வட இந்திய நிலப்பகுதி பாகிஸ்தான் எல்லையோர பகுதியை நோக்கி ஈர்த்து கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சியானது இமயமலை ஒட்டிய பகுதி வரைக்கும், மேற்கு வங்கத்திலிருந்து இமயமலை ஒட்டிய பகுதி வரைக்கும் ஈர்த்து கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சியானது மெல்ல மேற்கு நோக்கி நகர தொடங்கி இருக்கிறது. இது படிப்படியாக செயலிழக்கப் போகிறது. இதன் காரணமாக குஜராத் மகாராஷ்டிரா கோவா வழியாக வடக்கு வட மேற்கு வட கிழக்கு திசை நோக்கி, அதாவது வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று குஜராத் மகாராஷ்டிரா கோவா கர்நாடகா வழியாக தமிழ்நாட்டுக்குள் வடக்கு வடமேற்கு காற்றாக வளிமண்டல மேலடுக்கில வெப்பமடைந்து வர இருக்கிறது. வெப்பமடைந்து நீராவியை கூடுதலாக சுமந்து கொண்டு தமிழ்நாட்டிலே நுழைய இருக்கிறது. அதே நேரத்தில் மேற்கு காற்றும் கேரளாவிலே வெப்பத்தால் வெயிலால் வெப்பமடைந்து அது நீராவியை தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கொண்டு வரப்போகிறது. வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி குளிர்விக்கும் அமைப்பை ஏற்படுத்தி மாலை இரவு இடிமழை பொழிவை தென் மாவட்டங்கள் தென்கோடி கன்னியாகுமரி முதல் வடகோடி பழவேற்காடு வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
இன்றோ அல்லது நாளையிலிருந்து நீலகிரி மாவட்டத்திற்கும் வால்பாறைக்கும் காற்று பகுதியாம் நெகமத்திற்கும் தாராபுரம் நெகமம் தாராபுரம் மற்றும் மணப்பாறை இடைப்பட்ட பகுதிக்கும் கரூர் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் அதேபோல கயத்தாறு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்னும் இதுவரை மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் நாளை இன்றிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு பரவலாகி இன்று நள்ளிரவு, நாளை அதிகாலை, நாளை காலை வரைக்கும் கூட பல இடங்கள்ல மழை பொழிவு தொடரும் வகையில மழை தீவிரமடைய இருக்கிறது. நேற்று மாலை தொடங்கிய மழை சேலம் மாவட்டம் கிழக்கு பகுதி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்ட பகுதிகளெல்லாம் கொட்டி தீர்த்திருக்கிறது மழை. ஏற்காட்டிலே பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. புதுச்சேரியிலே பதினைந்து சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. இன்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் பத்து சென்டிமீட்டருக்கு மேல். நேற்றைக்கும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் கடலூர், புதுச்சேரி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு. டெல்டா மாவட்டங்களுக்கு கூட இன்றைக்கு அதிகாலையில மன்னார்குடியில் உள்ள பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. மழை இல்லாத நாள் இருக்கவே இருக்காது. குறைந்தபட்சம் நனைக்கும் மழை முதல் மிக கனமழை பொழிவு வரைக்கும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பதிவாக இருக்கிறது. இனிமேல் ஒதுக்குதல் குறையும். பதினோராம் தேதியிலிருந்து கண்டிப்பாக ஒதுக்குதல் குறைந்து காற்று பகுதிக்கு மழை உண்டு. இனிமேல் மேற்கு மாவட்டம் கேரள எல்லையோர பகுதிகளில் மழை தொடங்கும். உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை தொடங்கும். மேற்கு மாவட்டங்கள் மழையும் உள் மாவட்ட மழையும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து வங்கக்கடலோரம் வரும். அதுலேயும் குறிப்பாக டெல்டாவை விட டெல்டாவிற்கு வடக்கே போக போக மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரியிலிருந்து தொடங்கக்கூடிய மழை நீலகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, மேலும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி இவையெல்லாம் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை பெற இருக்கிறது. இது மட்டுமா, தென் மாவட்டங்கள்ல கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட ராதாபுரம் பகுதி உட்பட திருநெல்வேலியின் பெரும்பாலான பகுதிகள், தென்காசி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தாறு உட்பட விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, திருச்சுழி மற்றும் மேற்கே ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி, வெம்பக்கோட்டை உட்பட மதுரை மாவட்டம் பேரையூர், மதுரை மாநகர், உசிலம்பட்டி உட்பட மதுரையோட பெரும்பாலான பகுதிகள், அதே போல ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு கடலோர பகுதி உட்பட இன்னும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏற்கனவே பல நாள் நல்ல மழை பொழிந்திருக்கிற நிலையில மீண்டும் மழை பொழிவு தீவிரமடைய போகிறது. திருச்சி மாவட்டம் தெற்கு பகுதி, திருச்சி மாவட்டம் மத்திய பகுதி, திருச்சி மாவட்டம் வடக்கு துறையூர் உப்பிலியபுரம் பகுதி, மேலும் தேனி மாவட்ட பகுதி, எல்லா மாவட்டங்களுக்குமே மழை உண்டு. கரூர் மாவட்டம் எல்லாமே. ஆகவே வரக்கூடிய நாட்களிலே இந்த வடமேற்கு, வடக்கு, வட மேற்கு, வடக்கு மற்றும் மேற்கு திசை காற்று தமிழ்நாட்டிலே குவியும் என்பதனால வளிமண்டலத்தில் காற்று சுழற்சியின் காரணமாக மாலை இரவு இடிமழை பொழிவை பரவலாக்க செய்ய இருக்கிறது. குறைந்த நேரத்தில் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது.
ஆகவே தமிழ்நாட்டிலே வரக்கூடிய பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த வானிலை அமைப்பை கொடுத்துவிட்டு பதினேழாம் தேதியிலிருந்து வளிமண்டல சுழற்சி குமரி கடற்பகுதிகளில் ஒன்றிணைந்து அரபிக்கடலோரம் வழியாக வங்கக்கடல்லையும் அரபிக்கடல்லையும் இருவேறு காற்று சுழற்சிகள் நீடித்து இணைப்பு சுழற்சியால் தமிழகம் மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை ஆந்திர பிரதேசம் இணைக்கப்பட்டு தென்மேற்கு பருவமழையும் பதினெட்டாம் தேதியிலிருந்து தீவிரமடைய போகிறது. தமிழ்நாட்டின் வளிமண்டல சுழற்சி காரணமாக தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த காற்று சுழற்சி மழையும் தமிழ்நாட்டிலே தொடரப்போகிறது. ஆக இந்த மாத இறுதி வரைக்கும் மழைப்பொழிவு மிக பிரகாசமாக இருக்கிறது. இன்னும் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மேல் மேலும் ஒரு வலிமையான தென்மேற்கு பருவமழையை கொடுக்கக்கூடிய நிகழ்வு ஆந்திர பிரதேச கரையோரத்தில் அமைந்து தென்மேற்கு பருவமழையை மேலும் தீவிரப்படுத்த போகிறது. அதாவது ஆகஸ்ட் இறுதி வாரத்தில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில வானிலை அமைப்பு அமைய இருக்கிறது. இப்பொழுது பதினாறாம் தேதி வரைக்கும் மாலை இரவு மழைப்பொழிவாக கொடுக்க போகிற நிலையில ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களிலே அடுத்தடுத்த மணி நேரங்கள் கொடுத்து ஒருவேளை அந்த நாளில் ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்களிலே கொடுக்கும் வகையிலே வரக்கூடிய நாட்கள் வானிலை அமைப்பு அமைய போகிற நிலையில பதினெட்டாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையும் தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி மழையும் மாலை இரவு மழைப்பொழிவை மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவாக மாற்றி அமைத்து அதற்கு பிறகு மாத இறுதியில பரப்பிலும் அளவிலும் கூடுதல் மழைப்பொழிவாக கொடுத்து தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு தென்மேற்கு பருவமழையை மாத இறுதி நாட்களிலே கொடுக்க போகிறது. அது மட்டுமா, செப்டம்பர் அக்டோபரிலும் இதே மழை தொடர இருக்கிறது. வளிமண்டல சுழற்சி மற்றும் தென்மேற்கு பருவமழையை உருவாக்கக்கூடிய காற்று சுழற்சிகள் ஆந்திர பிரதேச பகுதிகளில் உருவாகி நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை செப்டம்பர் அக்டோபரில் கொடுக்க போகிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட அனைத்து அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் அதிக மழைப்பொழிவை கொடுத்து நிரம்பாத அணைகளையும் நிரப்பி நிரம்பி இருக்கக்கூடிய அணைகளுக்கு மீண்டும் கூடுதல் நீர்வரத்தை கொடுக்க இருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்தி தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.